சமயம் தெய்வம் நிர்மல்பிருவ வித்யா நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் மூன்றாவதாக இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கரனும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா இந்த வாரத்தில் எட்டாம் தேதி அன்னிக்கே புத பகவான் ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார் சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் ரிச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பித்து பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போகிறார் இதன் மூலியமாக அவர் ரிச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறார் கும்பராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி எண்ணிக்கி துவாதசி அதற்கு பிறகு தேதி எண்ணிக்கி த்ரயோதி அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள் இந்த துவாதசி என்னைக்கு எட்டாம் தேதி மகா மகாபெரிவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு மகாபெரிவாவுடைய அன்னைக்கு வந்து ஆராதனைகள் நடக்கும் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் பிரதோஷ காலம் சுக்லபட்சத்திரையும் கிருஷ்ணபக்ஷத்திரையும் மாதத்துக்கு ரெண்டு தடம் வரும் சில பேர்லாம் வேண்டிப்பா இந்த மாதிரி வந்து என்னுடைய காரியம் இந்த காரியங்கள்லாம் நிறைவேறித்துனா நிறைவேறத்துக்காக நான் வந்து ஒரு இருபத்தி நாலு பிரதோஷம் இல்லைன்னா வந்து நாற்பத்தெட்டு பிரதோஷம் விரதம் இருக்கிறதா வேண்டிப்பா அவள்லாம் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறேகால் மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் உண்டான தீபாராதனையை சிவன் கோவிலில் பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷத்தினுடைய விரதத்தை முடிக்கிறது தான் வந்து பொதுவாக பா பண்ணுறது பொதுவாகவே இந்த பிரதோஷம் வேண்டிக்கிறது என்னென்னா கஷ்டங்கள் போகிறதுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் மிகுந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் திருமணம் ஆகாத தம்பதிகள் ஆகாத திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணம் ஆன தம்பதியினருக்கும் பிரச்சனைகளுக்கும் ஆகாதவர்கள் அவர்களுக்கு உண்டான தோஷங்களை தீர்ப்பதற்கும் இந்த பிரதோஷ விரதம் இருக்கா பொதுவாகவே பார்த்தேன்னா பிரதோஷ காலன்றது சிவன் கோயில் மிகவும் ஏற்றமான விசேஷம் அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா மார்கழி மூலம் அதாவது ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம் மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது அதனால் மனும ஜெயந்தி இப்போ சனி பயிற்சி எல்லாம் மேலே ஆயிருக்கு சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமான் அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம் பதினொன்றாம் அமாவாசை தினம் அன்றைக்கி வந்து மு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது அதாவது பேரண்ட்ஸ் இல்லாதவா தாய் தந்தையர் இல்லாதவா மு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் மார்கழியில் வர்ற அமாவாசை பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி பழைய விஷயங்கள் எல்லாத்திலேயும் மனசில் இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்கள் தேவையற்ற விஷயங்கள் அகங்காரம் மமகாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் புதிதாக வாழ்வில் நாம் பிறப்பதாக தை மாதம் ஒன்றாம் தேதி அடுத்த நாள் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் பார்த்த இழைய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இந்த ப வீடியோ பார்த்துன்றதுக்கோ எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க அது ஸ்க்ராலாகிட்டு இருக்கும் உங்களுக்கு தேவைப்படும் பொழுது உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்புங்க என்னுடைய சார்ஜஸ் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு பிடிஎஃப் போட்டு டைம் கரெக்ஷன்ஸ் டேட் கரெக்ஷன் இல்லைனா சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தி பார்த்து டிசைட் பண்ணி எந்த நட்சத்திர பாதத்தில் வரீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குது உங்களுக்கு தசாபுக்தி தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது இன்றைய கோள்சார காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சந்திராஷ்டமன்றது வந்து மேஷம் ரிஷபம் மிதனும் கடகம் ஏற்கனவே சொன்னேன் வெளியே பரிகாரம் அதாவது சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளி ஊர் பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கற்பா கற்ப அதாவது நிர்பந்தத்தில் இருந்தவர்களே ஆனால் கட்டாயத்தில் இருந்தவர்களே ஆனால் உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்தி கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க ஏன்னா துவாதசியம் வருது எட்டாம் தேதி அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறான் அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு சரி இப்போது இந்த வாரம் எட்டு ஒன்றுலேருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசியான் பார்க்கலாம் மேஷம் அஸ்வினி வரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிற குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம் ராசிநாதன் ஆட்சி பெற்று போகிறதற்கு சம் எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான பித்தக்களின் என்ன சொல்கிறது ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு இருக்கும் எல்லா ஒரு லக்கு ஃபேவர் பண்ணும் அதிர்ஷ்டங்கள் ஃபேவர் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தான்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் அஞ்சாம் அதிபதியையும் வந்து குரு சம சமசப்தமத்தை குரு பார்க்குறதுனால திருமணத்திற்கு உண்டான வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரத்தில் வந்து கல்யாணத்துக்கு பேசின்னு இருக்கவாளு கல்யாணம் முடியக்கூடிய வாய்ப்புகள் அதாவது இளைஞர் இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் தை மாதத்தில் இன்னும் ஒரே வாரம் தான் அடுத்த வாரத்தில் வந்து கல்யாணத்தை க கண்டிப்பாக பண்ணக்கூடிய கட்டாயம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்றத சொல்கிறேன் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் அதீதமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர சனி பகவானும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கார் அதனால் ராசிக்கு பெரிய குதூகலமான வாரமாகவே இந்த வாரம் அமையப்போகிறது எல்லா விஷயத்திலையும் வெற்றி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவான் உங்களுக்கு தூக்கமின்மையாக்குவர் இருந்தாலும் எதனால் அப்படின்னா ஃப்ரீக்குவெண்ட் ட்ராவல் இல்லைன்னா வந்து தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் வெளியூர் வழி மாநில சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நல்ல ஒரு புதுசாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான்னு சொல்கிறவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி எட்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஒம்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு ஏழே முக்கால் மணி வரலாம் வந்து அவர் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல சுக்கரனோடு சேர்ந்துருக்கார் நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா ஏழாம் அதிபதியோடு ஏழு எட்டு சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது பெண் வீட்டில் அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக பணவரவு திடீர் பணவரவு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சந்திராஷ்டம காலத்தை ஏற்படுத்தினாலும் அதில் ஒரு பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் நாலாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதும் குருவின் பார்வையில் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு இப்போ அப்ளை பண்ணாலும்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதாவது ஒன்பதாம் தேதி சாய்ந்திரத்திலருந்து பன்னெண்டாம் தேதி அர்லி மார்னிங் அதாவது பன்னெண்டாம் தேதி ஒரு ஒரு மணி கார்த்தால ஒரு மணி வரலாம் வந்து ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நாலு கிரகங்கள் இருக்குது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சந்திரன் நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனாலையும் பரிவர்த்தனை யோகத்தில் குரு பகவான் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் நாலாம் அதிபதி ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்துக்கு பத்தாம் இடத்துக்கு போகிறதுனால தாயின் மூலியமாக வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாய்கிட்டேருந்து ஒரு பத்து ரூபா வாங்கி போங்கோ எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினாலாம் தேதி காலை ஒரு ரெண்டரை மூணு மணி வரலும் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற பத்தாம் இடத்துல வேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிற சனி சந்திர புணர்ப்பு யோகம் அமையுது இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய நினைப்பு ரொம்பவும் வேகமாக இருக்கும் ஆனால் ஆற்றல் செய்ய முடியாத காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து ஷேர் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் மிகப்பெரிய வேண்மை அதுவும் வந்து இந்த வாரத்தில் சமையல் கலை வல்லுநர்கள் மருத்துவ சம்பந்தம் மருத்துவ இது உபகரணங்கள் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் இந்த இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இவள்லாம் சொல்கிறேன் இல்லையா யூனிஃபார்ம் சர்வீசஸ் அவாளுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வடபழனி முருகன் கோவிலுக்கு போய் சேவிச்சுட்டு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமான சந்தோஷம் உங்களுக்கு வந்தே தீரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்